ஆ, நல்ல குண்டு குண்டு குலோப் ஜாமுன். ஆ
ஐயா எம்மா முடியலையே, எம்மா காலு ரெண்டும் வலி தாங்க முடியல, நிக்க வர முடியல, தலை வர கிறுக்கிறுன்னு சுத்துது. ஏ சின்ன பொண்ணே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? ஒரு கப்பு காப்பி எடுத்துட்டு வா. எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? ஏய் எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், வரால பத்தியா? சீ, வர வர இவளுக்கு திமிரு அதிகமாயிட்டு. நம்மளே போய் பாப்போம் என்ன பண்றான்னு. எம்மா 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 காலு தரையில வைக்க முடியலையே, விண்ணு விண்ணுல இழுக்கு காலை. ஆ தாங்க முடியலடா, தாங்க முடியலையே முருகா.
ஆ குண்டு குண்டு குலோப் ஜாமுன் நல்ல டேஸ்டா இருக்குப்பா.
ஏட்டி எவ்வளவு நேரம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறது? ஆளையும் மண்டையும் பாரு, நல்ல பெட்ரூம்ல உறங்கிட்டு இருக்கிற காலியோ. ஒருவேளை சின்ன பொண்ணே எழுந்து வான்னு சொன்னீங்க.
ஆ, இந்த அம்மா என்ன சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு கத்திக்கிட்டு இருக்கா? ஒருவேளை வந்துட்டாலோ? நம்ம வேற ஏசிய போட்டு அவ பெட்லயே தூங்கிட்டு கிடக்குமே. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. சரி சரி வா வா, நான் போய் சீக்கிரமா போய் பாப்போம். காலையிலேயே கத்தி எழுப்பி விடுறா இந்த தாயி. இவள ஒரு தாயா பெத்த பேய். இவ என்ன தனியா நின்னு பேசிக்கிட்டு இருக்கா? அப்ப அவ வரலையோ? ச்சே, நம்ம வேற இவ குரல் கேட்டு பயந்துல எழுந்து வந்துட்டோம். நல்ல கனவு, குண்டு குண்டு குலோப் ஜாமுனு பிரியாணி எல்லாம் சாப்பிடுற மாதிரி நல்ல நல்ல கனவா வந்துச்சு. இந்த கிழவி தாய் கிழவி காலையிலேயே கத்தி எழுப்பி முட்டாளே நம்மள. எம்மா
என்னடி என்ன, நானே உன் அன்னிக்காரி வரல காலையில எழுதுன்னு சொல்லிட்டு கோவத்துல இருக்கேன். இங்க பாரு, ஏதாச்சும் வந்து பேசிக்கிட்டு இருந்தா எட்டி சமைக்க போடுவோம் பாத்துக்கோ. ஆமா
எம்மா லூசு அம்மா, அவ எங்க வீட்டுல இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அவங்கள விரட்டி விட்டோம்.
ஐயய்யா ஆமால, மறந்தே போட்டான் பாத்துக்கோ. ஆமா சரி சரி. எடி அம்மைக்கு காலு ரெண்டும் விர விரேன்னு இழுக்கு பத்துக்கோ, தலை ரெண்டும் கிருகிருன்னு சுத்துது, என்னால முடியல. கொஞ்சோண்டு அம்மா இங்க சோபால படுத்துக்கிறேன், போயிட்டு எனக்கு ஒரு துண்டோண்டு காப்பியை மட்டும் போட்டு எடுத்துட்டு வரியா? பால் கூட காய்ச்சி தான் இருக்கு. என்ன சொல்ற ஆனா பத்த மக்கா?
ஆ, ஆசை தோசை அப்பள வடை நல்லா தான் வரிய என்கிட்ட. நானே என் மாமியாருக்கு டிமிக்கு கொடுத்துட்டு இங்க வந்து படுத்துட்டு உறங்கிட்டு கிடக்கேன். இங்க வந்து என்ன வேலை சொல்ற நீ? அதுக்கு வேற வேலை பாரு, என்னால வேலை செய்ய முடியாது. ஆமா சொல்லிட்டேன், நான் போயிட்டு திரும்பவும் தூங்க போறேன். நீ எனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வா. ஆமா.
ஏ மக்கா, எனக்கு அம்மைக்கு உடம்பு முடியல தானே சொல்றேன், நீ அம்மாக்கா இப்படி சொல்ற அம்மைய பார்த்து?
ஏம்மா எனக்கு கூட தான் உடம்பு முடியல, நான் உனக்கு வேலையை செய்ய சொல்றேன். நீ பாட்டுக்கு அந்த படுத்து உறங்கு, நான் இந்த படுத்து உறங்குறேன். நம்மள யாரு கேப்பா? ம், உறங்கு நீ.
அடி பாவி, எனக்கு ஒரு காப்பிய போட்டு குடுடின்னு உறங்க சொல்றிய என்ன நீ? உடம்பு முடியலன்னு தானடி கேட்கேன், இல்லைன்னா எல்லா வேலையும் நானே பாத்துருவேனே. என் மக்கா ஒரே கிளாஸ் காப்பி மட்டும் போட்டு குடுறி எனக்கு.
அம்மா இங்க பாரு, நானே உடம்பு முடியாம ஜெயில போயிட்டு அடி வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னால வேலை செய்ய முடியாது சொல்லிட்டேன். நான் போயிட்டு உறங்க போறேன்.
வசந்திக்கோ பாத்து கை பார்த்து வசந்திக்கோ, நெருப்புல பற்ற போகுது. நீங்க வேற இப்படி அசால்ட்டா வேலை செய்யாதீங்க. அதுக்கப்புறம் அடிபட்டுருச்சுன்னா உங்க புருஷன்கிட்ட நான் பேசிக்க முடியாது, அண்ணங்கிட்ட. ஆமா.
ஆமா ஆமா, எனக்கு ஒண்ணுன்னா உடனே அப்படியே பதறிட்டு வந்துருவாரு உங்க அண்ணன். சும்மா இரு சின்ன பொண்ணு, எதுக்கு காமெடி பண்ணிக்கிட்டு கிடக்கா? ஆமா, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, விறகு தானே தள்ளி விடுறேன், நெருப்பலையா கைய வைக்கேன்.
ம் சரிக்கோ. இது இட்லி காணோம்னு நினைக்கிறேன்க்கா, மத்ததெல்லாம் ரெடி ஆயிட்டு. அவர் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்து விட்டுறலாம். என்ன சொல்றீங்க?
ஆமா சின்ன பொண்ணே, இட்லி காணும். இது இன்னைக்கு முதல் நாள் தான் பத்தியா, எப்படி போகும்னு தெரியல. நம்ம பாத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இனிமே அதிகமா பண்ணிக்கலாம், சரியா?
ரொம்ப தேங்க்ஸ்க்கா. உங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப thanks சொல்லணுமே. நீங்க இல்லைன்னா இது எங்களுக்கு நடந்திருக்கே நடந்திருக்காது. தங்கறதுக்கு வீடும் கொடுத்து இந்த சமையலுக்கும் ஹெல்ப் பண்ணி அந்த பாத்திரத்துல இருந்து எல்லாத்தையும் நீங்க தான் கொடுத்துருக்கீங்கக்கா. ரொம்ப ரொம்ப thanks.
ச்சே, இதுல என்ன இருக்கு சின்ன பொண்ணே? பாத்திரம் எல்லாம் மேல தூங்கிட்டு தானே கிடக்கு. இந்த மாதிரி ஆத்திர அவசரத்துக்கு உதவி செய்யுது, அவ்வளவுதான். நீ நல்லா இருக்கும்போது எங்களுக்கு ஒரு காலம் முடியல அப்படின்னா நீ உதவி செய்ய மாட்டியே என்ன இந்த அக்காக்கு? ஆ?
என்ன வசந்தி அக்கோ இப்படி கேட்டுட்டீங்க நீங்க? கண்டிப்பா.
என்ன புஷ்பா வந்து சொயின்னு நிக்கிற?
வசந்தி, உன்னை கூப்பிடதான்னு சொன்னேன் நானு. வேலை இருந்துச்சுன்னா நான் அந்த அக்கில் அப்படியே மறந்து படுத்து தூங்கிட்டேன் பார்த்துக்கோ. நேற்று வெளியே போயிட்டு வந்த இதுல நீ கூப்பிடுதுன்னா நானும் வந்து உனக்கு உதவி செஞ்சிருப்பேன்ல.
இருக்கட்டும் புஷ்பக்கோ, இதுல என்ன இருக்கு? இன்னைக்கு கம்மியா தான் செஞ்சிருக்கோம். சாம்பாரு, வேற என்ன பொடி வச்சிருக்கோம் பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லி, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல பாத்துக்கோங்க. சரியா? நாளைக்கு இன்னைக்கு எப்படி போகுதுன்னு பார்த்துட்டு நாளைக்கு வேணா இது பண்ணிக்கலாம். என்ன சொல்ற சின்ன பொண்ணு?
ஆமா புஷ்பக்கோ, வேலை எதுவும் அந்த மாதிரி இல்ல பாத்துக்கோங்க. வசந்தி அக்காவும் நானுமே பாத்துக்கிட்டோம்.
ம் சரி சரி. ஆ எங்க கடை வைக்கிற மாதிரி பிளான் சின்ன பொண்ணே?
அக்கா அந்த ரோட்டோரமா அங்கனதான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. தள்ளு வண்டி தானே பாத்துக்கோங்க, அதனால பிரச்சனை இருக்காது. அங்கனா நிறைய ஆள் கூடும்ல, வந்து வாங்கிட்டு போவாங்க. அதான்.
நல்ல யோசனை சின்ன பொண்ணே.
சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே,
ஏட்டி வசந்தி, இப்படி எழுந்து வா. நல்லா உட்காந்துக்கிட்டு இருக்கா ஆய கணக்கா. கிளவி கூட இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டாட்டி. ஆமா, சின்னதர வரான் போல. இப்படி எழுந்து வா.
ஏன் புஷ்பாக்கோ வந்த உடனே அவங்க கிட்ட போய் ராவிக்கிட்டு கிடக்கீங்க?
சின்ன பொண்ணே, இவளுக்கு என்கிட்ட ராவலன்னு வச்சுக்கோ, இவளுக்கு தூக்கமே வராது பாத்துக்கோ. ஆமா.
சரி சரி, எழுந்து வாட்டிங்க.
என்னங்க சொல்லுங்க, வண்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா?
சின்ன பொண்ணே, வண்டி எல்லாம் ரெடியா தாம்மா இருக்கு. இட்லி ரெடி ஆயிட்டா எப்படி? குழம்பு எல்லாமே ரெடி பண்ணிட்டீங்களா எப்படி? இல்ல லேட் ஆகுமா? மணி ஆல்ரெடி லேட் ஆயிட்டுலமா.
அதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க வசந்தி அக்கா. ஆமா.
என்ன சின்ன பொண்ணு, நான் மட்டும் ரெடி பண்ண மாதிரி சொல்ற? இட்லிக்கு மாவு மட்டும் தான் ஊத்தி வச்சேனே, மத்தபடி சின்ன பொண்ணு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டா. இட்லி பொடி கூட ரெடி பண்ணிருக்கா. ஆமா, சாம்பார் எல்லாத்தையுமே அவளே ரெடி பண்ணிட்டா. இட்லி மட்டும் தான் என்னுடைய பொறுப்பு.
சரி சரி, அப்ப அந்த சாம்பார் இட்லி பொடியை எடுத்து வண்டியில வச்சிடுறேன். இது ரெடி ஆயிட்டதுக்கு அப்புறம் கூப்பிடுறீங்களா?
இல்லன்னா அவள் தான் ரெடி ஆயிட்டு இறக்க வேண்டியதுதான். நீங்க போயிட்டு அதை எடுத்து வைங்க, நாங்க பின்னாடி ஹாட் பாக்ஸ்ல போட்டு இட்லி எடுத்துட்டு வரோம், சரிங்களா?
ஆ சரிம்மா, நான் முன்னாடி போயிட்டு அதை எடுத்து வைக்கிறேன், நீங்க எடுத்துட்டு வாங்க. சின்ன பொண்ணே எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிங்க.
ஆ சின்ன பொண்ணே மறந்துட்டேன் பாரு. அது மட்டும் இல்ல, நான் இன்னைக்கு செக்கப் போனோம்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, பதினோரு மணி போல போவோம். என்ன சொல்ற? அப்பாயின்மெண்ட் போட்டு வச்சிருக்கேன் பதினோரு மணிக்கு. எப்படி பன்னெண்டு மணி ஆயிரம் இருந்தாலும் நம்ம போய் முன்னாடியே இருப்போம், சரியா?
என்ன நாங்க ரெண்டு பேரும் கூட்டிக்கிட்டு போறோம், உங்களுக்கு வேலை இருந்துச்சுன்னா என்ன புஷ்பாக்கா சொல்றீங்க?
ஆமா சின்னதுரை, நாங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போறோம். என்ன சொல்றா?
இல்லக்கோ, இப்ப நான் கூட்டிட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் இப்படி வர சொல்லுவாங்க. ஏன்னா டேட்டு நெருங்கிட்டு பாத்தீங்களா அவளுக்கு, அதனாலதான் சொல்றேன். இன்னைக்கு போயிட்டு என்னைக்கு அட்மிட் ஆகணும்னு கேட்டுக்கிட்டு வந்துடுறோம் நாங்க. என்ன இன்னைக்கு எப்படியோ போனாதான் எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. அதனாலதான் நானும் இருக்கணும் பாத்தீங்களா, அதனாலதான்க்கா.
சரி என்ன.
சரி சின்ன பொண்ணே, நீ கிளம்பிரு சரியா?
ஆ சரிங்க.
சின்ன பொண்ணு, உனக்கு டேட் என்னைக்கமா சொல்லியிருந்தாங்க?
அக்கா எனக்கு டேட்டு இந்த வாரம் தான் சொல்லியிருந்தாங்க பார்த்துக்கோங்க, வலி வந்ததுக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அப்பப்போ வலி வருது, ஆனா இன்னும் வலி வந்த மாதிரி தெரியல. இன்னைக்கு போய் தான் கேட்கணும்.
சரி சரிம்மா.
ஆ ஒரு வழியா கடை ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு எப்படிதான் வியாபாரம் போக போகுதுன்னு தெரியல. சரி பாப்போம்.
இவ என்ன இப்படி சொல்லிட்டு போறா? எனக்கு வேற வயிறு பசிக்குதே. சரி தெருவுல போயிட்டு யாராச்சும் இருந்தா ஹோட்டல்ல எதனா வாங்கிட்டு வந்து தர சொல்லி பணத்தை கொடுத்து விடுவோம். வேற என்னத்த பண்ண, இவ்வளவு நம்பி போனதுக்கு என்ன ரோட்ல நின்னதுதான் பாடு. சை, கண்ணுக்கு எத்தனை தூரம் வரைக்கும் எவனையும் காணுமே. சரி பின்னாடி பாப்போம் யாராச்சும் இருக்காங்களான்ட்டு. ஆ யாருது இந்த புஷ்பா புருஷன் தானே இவன்? ஏலே புஷ்பா புருஷனே, இங்க வாழ கொஞ்சம்.
என்ன கிழவி புஷ்பா புருஷன் கூப்பிட்டுன்னு இருக்க, என் பேர் தெரியாத உனக்கு?
எனக்கே கண்ணு தெரியல கோபாலி, அதனாலதான் அப்படி கூப்பிட்டேன். சரி சரி, எனக்கு வயிறு கப கபன்னு பசிக்கு வித்துக்கோ. சமைக்கலான்னு போனேன், சமைக்கிறதுல எதுவுமே இல்லை, கிறுகிறுன்னு வருதியா. ஒரு ரெண்டு இட்லி எங்கேயாச்சும் ஹோட்டல்ல இருந்தா வாங்கிட்டு வந்து தரியா எனக்கு கொஞ்சம்?
நம்ம ஊர்ல எங்க கடை இருக்கு? நம்ம ஊரை சுத்தி நாலு ஊர்ல கடையே எதுவுமே இல்லல்ல.
ஐயா உனக்கு வேணும்னா கொஞ்சம் பணம் வேணா எக்ஸ்ட்ரா தரையா, கொஞ்சம் ஒரு நாலு இட்லி சேத்தாப்புல வாங்கிட்டு வந்து குடுயா ப்ளீஸ்யா.
அப்படியே சொல்றீங்க? சரி பணத்தை கொடுங்க, நான் போயிட்டு எங்கேயாச்சும் கடை இருந்தா வாங்கிட்டு வாரேன்.
ரொம்ப நன்றியா, ரொம்ப நன்றி. இந்த இதுல நூறு ரூபாய் இருக்கு பாத்துக்கோ. ஆமா ஒரு மூணு மூணு இட்லி தனித்தனியா கட்டிக்கிட்டு வாங்கிட்டு வா, மிச்ச காசு நீயே எடுத்துக்கோ.
ம் சரி சரி.
இவனை பார்த்தா திருட்டு பையன் மாதிரிலாம் இருக்கு, எடுத்துட்டு ஓடிடுவானோ ஒரு வேளை. சரி சரி, இவன் வீடு இங்க தானே இருக்கு, எடுத்துட்டு ஓடினாலும் பொண்டாட்டியை போய் கிழிச்சா தந்துருவா.
ச்சே, என்ன யாருமே வந்த மாதிரியே இல்ல. சின்னதுரை என்ன வாங்க. என்ன இட்லி சாப்பிடவா? இல்ல இல்ல சின்னதுரை, ஒரு மூணு மூணு இட்லி பார்சல் கட்டுதையா, அங்க ஒரு ஆள் கேட்டுச்சு எடுத்துட்டு போய் கொடுக்கணும். யார் என்ன நம்ம ஊர்ல? யார் யாரு? உன் அம்மா தான். உன் தங்கச்சி அங்க உறங்கிட்டு கிடக்கலாம், உங்க அம்மா கீ இருக்குதுன்னு வருதான். ஆமா, அதனால ஏதாச்சும் கடை இருந்தா வாங்கிட்டு வர சொல்லிச்சு. நம்ம ஊர்ல நாலு ஊர்லயே சுத்தி கடை இல்லல, அதான் வந்தேன். சரி சரியா, ஒரு நாலு நாலு இட்லி இல்ல மூணு மூணு இட்லி தான் கேட்டாங்க, அதை பேக் பண்ணி கொடுத்துரு. ஆ சரி. என்ன என்னையா உன் அம்மைக்குன்னு சொல்றேன், இட்லி எல்லாம் தர முடியாதுன்னு சொல்லாம சரின்னு சொல்றேன். ஆமாண்ணே, இதுல என்ன இருக்கு? அவங்க காசு கொடுத்து வாங்குறாங்க, நான் விக்கு விக்கிறவன், அவ்வளவு தானே. அம்மா இல்ல இதுல தங்கச்சியும் இல்ல, அவ்வளவுதானே, எல்லாமே முடிஞ்சிட்டு. உங்களுக்கு இட்லி தானே, நான் தரேன்னே. ஆ சரிப்பா, பா இந்தா பணம் தான். ரொம்ப நன்றி என்ன. ஆ ஆ சரிப்பா, சீக்கிரம் கட்டுப்பா, எனக்கு வேலை வேற கிடக்கு. அண்ணா சில்லறை இல்ல, மிச்சம் பண்ணா அப்புறம் தரேன் சரிங்களா? ஆ சரிப்பா, இதுல என்ன இருக்கு, அப்புறம் வாங்கிக்கிறேன். அண்ணே இந்தாங்க, ரெடி ஆயிட்டு.
ஆ சரிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
என்ன போய் அரை மணி நேரம் போல ஆகுது, இங்கேயே நிக்கும், ஆளு வந்த மாதிரியே தெரியலையே இவன். ஆ வந்துட்டான் வந்துட்டான். ஏலே ஒரு மூணு இட்லி வாங்கிட்டு வரதுக்கு அவனுக்கு இவ்வளவு நேரம்? சீக்கிரம் குள்ள.
கிழவிக்கு கொழுப்ப பத்தியா? இதெல்லாம் பட்னி போட்டே கொண்டு இருக்கணும். வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி. ஏன் தப்பு தான் கிழவி, இனி வேலை சொல்லு, செய்ய மாட்டேன்.
ஆமா இவன் பெரிய இவன், இவன் இல்லைன்னா இந்த ஊர்ல வேற யாருமே இல்ல போல.